சட்டவிரோத கட்டுமானங்களால் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ள சீகிரியா. உலக பாரம்பரிய தளமான சீகிரியாவை பாதிக்கும் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை அகற்றுவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக தொல்பொருள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் டி தூசித மெண்டிஸ் தெரிவித்துள்ளார். சீகிரியா தற்போது உலக பாரம்பரிய பட்டியலிலிருந்து நீக்கப்படும் அபாயத்தில் இல்லை என்றாலும் இந்த அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்கள் எதிர்காலத்தில் சீகிரியாவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய மாகாணத்தின் மாத்தளை மாவட்டத்தில் அமைந்துள்ள பாரம்பரிய மதிப்புமிக்க இடமான சீகிரியா இலங்கையின் அதிசயங்களை ஆரம்பகாலம் முதல் இன்று வரை உலகுக்கு நிரூபித்த ஒரு சிறந்த சின்னமாகும். கிறிஸ்துக்கு பின் ஐந்தாம் நூற்றாண்டில் காசியப்பன் மன்னரால் ஒரு இராஜ்யமாகவும் திட்டமிட்ட நகரமாகவும் மாற்றப்பட்ட சீகிரியா பாறையின் கட்டிடக்கலை கட்டிடக்கலை அமைப்புகள் மற்றும் சுவரோவியங்கள் உலகின் அவதானத்தை ஈர்த்துள்ளன. சீகிரியாவில் காணப்படும் சிறப்புமிக்க நிர்மாணிப்பாக கண்ணாடி சுவர் காணப்படுகின்றது. இதில் எழுத்துருக்கள் மற்றும் இலங்கையின் எழுத்தாக்கத்துறை வரலாற்றின் சிறப்பு இருக்கின்றது. இது சீகிரியா பற்றிய பல தகவல்களை தெரியப்படுத்துகின்றது. ஐநூறு பெண்களின் உருவங்களை ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதன்படி சீகிரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்டது. இது மிகப்பெரிய உள்ளூர் மற்றும் சர்வதேச அவதானத்தை ஈர்த்துள்ளது. இருப்பினும் சீகிரியாவை சுற்றி நாளுக்கு நாள் கட்டப்பட்டு வரும் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்கள் சீகிரியாவை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலிலிருந்து நீக்கும் அபாயத்தை அதிகரித்துள்ளதாக பல தேசிய நாளேடுகள் இன்று செய்தி வெளியிட்டுள்ளன.